naamtv365 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது naamtv365 உடனே சப்ஸ்கிரைப் ஷேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். சிவபெருமானுக்கு ஐப்பசி அன்ன அபிஷேகம் இந்த ஆண்டு வரும் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அனைத்து சிவ ஆலயங்களிலும் நடைபெறவுள்ளது. இது இந்த குரோதி ஆண்டின் தமிழ் மாதத்தின் ஐப்பசி நிறைவு நாளும் என்பது கூட குறிப்பிடத்தக்கது. அன்றைய தினம் அதிகாலை 3.53 மணியளவில் துவங்கி அடுத்த நாள் நவம்பர் 16ஆம் தேதி அதிகாலை 3.42 வரை பெளர்ணமி உள்ளது. அன்றைய தினம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய 3 நட்சத்திரங்களும் இணைந்து வருவது மிகவும் விசேஷமான ஒன்றாகும். இந்த நாளில் அனைத்து சிவ ஆலயங்களிலும் சிவபெருமானின் லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படும். சில சிவாலயங்களில் உச்சிகால வேளையிலும் சில சிவாலயங்களில் மாலை நேரத்திலும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படும். இந்த அன்னாபிஷேகத்தை தரிசிப்பது மிக மிக புண்ணியமான ஒன்றாகும். மற்றும் கோடி சிவலிங்கங்களை தரிசித்த பலனை அந்த ஒவ்வொரு அன்னபருக்கையிலும் ஒரு லிங்கத்தை கண்ட பலனை பெறலாம். சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் இந்த அன்னப்பிரசாதத்தை சாப்பிட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். தொழிலில் நஷ்டம் சரிவுகளை சந்திப்பவர்களுக்கும் மனநிம்மதி இழந்து தவிப்பவர்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை என வருந்துபவர்களும் இந்த அன்னப்பிரசாதத்தை சாப்பிட்டால் நிச்சயம் அவர்களது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு நலம் உண்டாகும் என்பது உண்மையாகும். நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் naamtv365 உடன். மேலும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம்.